இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஊழிய தலைவர் சேர்மனாக பதவி ஏற்க போகிறேன். இந்த பதவியை எனக்கு வழங்கினது TNCC president Selva Perunthagai sir, treasurer Ruby Manohar, எங்கள் secretary incharge Ajay Kumar, All India Congress committee தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி தான் இந்த பதவியை எனக்கு வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்து ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா மக்கள் ப்ரெஸ்ஸும் என்னோடய நண்பர்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்கள்ட்ட நான் என்றைக்குமே சுமூகமாக பேசியிருக்கிறேன். எந்த ரூமரையும் நம்ப வேண்டாம். ஏன்னா இன்றைக்கே ஒரு ரூமர் ஒரு மீடியா ஹவுஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க, இது மாதிரி காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கூட்டணியில் சிக்கல்னு. இன்றைக்கி நான் முதல்ல என்ன சொல்லிக்க விரும்புனா, எந்த சிக்கலும் கிடையாது. காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறோம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் செக்யுலர் ப்ரோக்ரஸிவ் அலையன்ஸுங்கிறது பாண்டிச்சேரியும் சேர்த்து 40இல் 40 ஜெயிக்கும். அதனால் எந்த ரூமரையும் நீங்கள் நம்ப வேண்டாம். யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறது எங்கள் தலைமை, காங்கிரஸ் தலைமையும் திமுக தலைமையும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. தக்க சமயத்தில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்போம்.